இன்னைக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் தமிழக வெற்றி கழகத்துடைய மதுரை மாநாடு பத்தி தான் செய்திகளை எல்லா பக்கமும் நம்ம பார்க்க முடியுது. விஜயோடைய இரண்டாவது மாநாடு மதுரையில இன்னைக்கு நடைபெறுது. இந்த டிவிகேவினர் இதை தொடர்ந்து செய்யக்கூடிய அட்ராசிட்டிஸ் என்னவா இருக்கு, இந்த மாநாடு குறித்த செய்திகள் என்னென்ன வந்துட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்தோடைய இரண்டாவது மாநில மாநாடானது நடைபெறுது. இது வந்து எங்க நடக்குது அப்படின்னா பாரப்பத்தி அப்படிங்கிற இடத்துல மதுரையில நடைபெறுது. சோ இதுக்கான ஏற்பாடுகள் தடபுடலா செய்யப்படுது. கடந்த பத்து நாளா இந்த மாநாடு பத்தி தான் பேச்சு. பொதுவா ஒரு அரசியல் கட்சி மாநாடு அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு சில கொள்கைகள் இருக்கும், சில தீர்மானங்கள் வச்சிருப்பாங்க, ஒரு அஜெண்டா இருக்கும், அதை நோக்கி இளைஞர்கள் போவாங்க. ஆஹ் இந்த வெற்றி கழகத்தோடைய தமிழக வெற்றி கழகத்தோடைய இந்த மாநாடு குறித்து நம்ம சிலது தேடி பார்த்தோம். என்ன நோக்கத்துக்காக இந்த மாநாடு அறிவிச்சிருக்காங்க, என்ன டைட்டில் வச்சிருக்காங்க அப்படின்லாம் பார்த்தோம். அப்படி பார்த்தா ஒன்றும் இல்லை, தமிழ் டிவிகே வெற்றி மாநாடு இதுதான் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஹேஷ்டேக். இந்த மாநாட்டுல ஒரு பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் அப்படின்ற செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆஹ் இந்த மாநாட்டுக்கு போகக்கூடிய இளைஞர்கள் பட்டாளம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி இரண்டாவது மாநாடு நடத்துது. அவங்களோட பலத்தை காட்டுறதுக்காக நிறைய கிரௌடு வந்து காட்டுறாங்க. நிறைய மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது உச்சக்கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த நியூஸ் தான் நம்ம பாக்குறோம். சோ இதுல சில அட்ராசிட்டிஸ் வந்து இவங்க பண்றதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட கொள்கை தலைவர்கள் அதுல இருக்கக்கூடிய கான்ட்ரடிக்ஷன்ஸ். ஏன்னா நான் ஒரு போட்டோ ஒண்ணு பார்த்தேன், என்னன்னா விஜய், அதுக்கப்புறம் அண்ணா, அப்புறம் இந்த பக்கம் வந்து எம்ஜிஆர். சோ பொதுவா வந்து ஒரு அரசியல் கட்சிக்குன்னு சில கொள்கைகள் வச்சிருப்பாங்க. இவங்க இதுக்கு முன்னாடி வந்து விக்கிரவாண்டியில ஒரு மாநாடு பண்ணியிருந்தாங்க. கடந்த வருஷம் அக்டோபர் இருபத்தி ஏழுல வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மாநாடு பண்ணியிருந்தாரு. அந்த இடத்துல ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஸ்பீச்சை வந்து பேசியிருந்தாங்க. ரொம்பவுமே எல்லோராலும் ஆஹ் உற்று நோக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ அதுல அவரோட கொள்கை தலைவர்களா சில பேரை வச்சிருந்தாங்க. சில பேர் அதுல நிறைய விமர்சனம் சொல்லியிருந்தாங்க, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒருத்தரை வந்து ஆட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்ப இதுல என்ன கேள்வினா, அந்த ஃபர்ஸ்ட் மாநாட்டோட அவங்களோட கொள்கை தலைவர்களா வச்சிருந்தவங்க வந்து பெரியாரும் இன்னொரு பக்கம் வந்து காமராஜருமே வச்சிருந்தாங்க. சோ காமராஜர் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாவை அண்ணா வந்து பாத்தீங்கன்னா திமுகவை தொடங்கினவர், எம்ஜிஆர் அண்ணா திமுகவை தொடங்கினவர். சோ இவங்களுக்கு மாற்றாதான் நான் வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று கட்சியில இருக்கவங்களுடைய போட்டோஸை வச்சு ப்ரமோட் பண்றது அப்படிங்கிறது வந்து கண்டனங்களும் நிறைய வந்துட்டு இருக்கு. இபிஎஸ் அவர்கள் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. சீமான் அவர்கள் இவங்களை தொடர்ந்து வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோ அப்போ அவங்க கொள்கையிலேயே வந்து நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கு, அவங்களுக்கான ஒரு தெளிவு அப்படி இல்லை. அப்போ தலைவருக்கும் தலைமைக்குமே அந்த தெளிவு இல்லைன்னா இவங்க இவங்களோட தொண்டர்களுக்கோ இல்ல நிர்வாகிகளுக்கோ என்ன மாதிரியான அறிவுரைகள் கொடுப்பாங்க? சோ அப்ப நீங்க அண்ணா வழியில திமுக எப்படி நடக்குதோ அந்த மாதிரி நீங்க உங்க கட்சியை வழி நடத்த போறீங்களா? அப்படி இல்லைன்னா ஆஹ் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அண்ணா திமுகவை தொடங்கினார் இல்லையா, அவருடைய கொள்கையின்படி நீங்க பண்ண போறீங்களா? இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களோட போட்டோவை பயன்படுத்தினது, அது வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து தெளிவாவே சொல்லியிருக்காங்க, விஜயகாந்த்னா அந்த தேமுதிக, தேமுதிகனா விஜயகாந்த் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சோ அவரோட புகைப்படத்தை பயன்படுத்துறது, அஜித்தோட புகைப்படத்தை பயன்படுத்துறது, இப்படி டிவிகேவினர் தொடர்ந்து எல்லோரையுமே தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ உங்களுக்குன்னு ஒரு நிலையான கொள்கையோ கொள்கை தலைவர்களையோ ஒரு பிடிப்போ உங்களுக்கு கிடையாது. நான் இந்த கொள்கையை முன்னிறுத்தி வரேன், இவங்க கிட்ட இருந்து இந்த விஷயத்தை எடுத்துக்கிறேன், எல்லார்ட்டையும் கூட்டாஞ்சோறு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஆஹ் எல்லாத்துக்கும் நாங்க அரவணைச்சு போறோம் அப்படின்றது வந்து ஒரு அரசியல் தெளிவின்மையை தான் காட்டுது. ஒரு சித்தாந்த பிடிப்பே அப்படிங்கிறது இல்லை அப்படின்றத நம்ம தெளிவா சொல்லலாம். ஏன்னா நீங்க இந்த பக்கம் திராவிட கட்சிகள் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சித்தாந்த பிடிப்பு இருக்கும். திராவிடம் அப்படிங்கிறது இல்லைன்னாலுமே அது இருக்கிற மாதிரியான தோற்றம் இருக்கும், அதுக்கான வலுவான ஆதாரங்களை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, அந்த விஷயத்துல வலுவா இருப்பாங்க. இன்னொரு பக்கம் தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான் அவர்கள், அவர் பேசக்கூடிய அந்த சித்தாந்தம் மண் சார்ந்த அரசியல்ல ஒரு பிடிப்பு இருக்கும், அதுல அவங்க ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு டிட்டர்மினேஷன் இருக்கும். அதே மாதிரி இந்துத்துவா பேசக்கூடிய பாஜக போன்ற கட்சிகள் பாத்தீங்கன்னா தெளிவு இருக்கும் அவங்க பேசுற சித்தாந்தத்துல. இப்ப விஜய வந்து எந்த இதுக்குள்ள நம்ம வைப்போம், இந்த பக்கம் திராவிடத்துல இருந்து கொஞ்சம், அந்த பக்கம் தமிழ் தேசியத்துல இருந்து கொஞ்சம் அப்படின்னு எல்லா இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இப்ப என்ன பண்ணிட்டாரு, எல்லா கட்சியோடைய தலைவர்களையும் உள்ளடக்கி அவருடைய கட்சியோடைய ப்ரொமோஷன்ஸ்க்கு பயன்படுத்துறாரு. இது சிம்பிளா நம்ம சொல்லணும் அப்படின்னா இன்ஃபுளுசர் மார்க்கெட்டிங் அப்படிதான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு அரசியல் சித்தாந்த தெளிவின்மையை நம்ம பார்க்கலாம். அடுத்ததா இந்த டிவி கேவினர் சமூக வலைதளங்களை செய்யக்கூடிய அட்ராசிட்டிஸ் என்னன்னா, நான் ஒரு ட்வீட் ஒண்ணு பார்த்தேன், ஒருத்தர் போட்டிருக்காரு, முப்பது லட்சம் பேர் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐநூறு ஏக்கர் தான் வந்து அபிஷியலா அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஐநூத்தி ரெண்டு ஏக்கர். இந்த இடத்துலதான் மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாடு நடக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்டேஜ் பாதி கவர் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ்க்கு, பார்க்கிங்க்கு அதுலதான் அலோகேஷன்ஸ் நடந்திருக்கு, ஃபுட் சென்டர், இந்த மாதிரி எல்லா இட எல்லாத்தையுமே வந்து அந்த ஐநூத்தி ரெண்டு ஏக்கர்ல தான் அவங்க அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய அளவு அஃபிஷியலா அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து they're expecting around five lakhs அப்படிங்கிற க்ரௌட் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பிளஸ் காவலர்கள் வந்து இந்த மாநாட்டுக்கு பாதுகாப்பு பணி செய்ய இருக்காங்க. ஸோ இதுதான் அஃபிஷியலா கொடுக்கப்பட்டிருக்க டேட்டா. பட் ஆனா இங்க வந்து டிவி கவிஞர் என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ ரொம்பவுமே பொறுப்பற்ற ஒரு பேச்சாதான் பார்க்கணும். முப்பது லட்சம் பேர் வந்து அங்க கலந்துக்கிட்டா அங்க கூட்ட நெரிசல் ஏற்படாதான், அவங்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாகாதான். சோ இப்ப இந்த இளைஞர்களுமே பாத்தீங்கன்னா என்ன நோக்கத்துக்காக இந்த மாநாட்டுக்கு போறாங்க அப்படின்னு ஒரு சில கிளிப்பிங்ஸ் பார்த்தோம். அதுலயும் குறிப்பா ஒரு பெண் வந்து சொல்றாங்க, என்ன அர்ஜென்ட்டானே தெரியாம அந்த அந்த யங்ஸ்டர்ஸோட மைண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, சும்மா நாங்க போறோம் விஜய பாக்குறதுக்காக. ஒரு அரசியல் தலைவர் அவர் ஒரு மாநாடு நடத்த போறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் மக்களுக்கு ஜென்ரலா இருக்கும். பட் ஆனா அது எதுவுமே வந்து இங்க இல்ல. இப்ப நீங்க ஒரு கொள்கை இருக்கும், இல்ல வந்து ஒரு ஒரு மக்கள் பிரச்சனையை மீட்டெடுக்கணும், இல்ல விலைவாசி உயர்வு, எக்கனாமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷனா இருக்கட்டும், இல்ல ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனையா இருக்கட்டும், இன்னைக்கு எல்லோருமே போராட்டம் நடத்திட்டு வரக்கூடிய இந்த தருணத்துல ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும், கவர்மெண்ட் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், பிரைவேட்டா இருக்கட்டும், பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கட்டும், அன்றாட மக்கள் வந்து சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலைவாய்ப்பின்மை, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி இருக்காது, அதுக்கப்புறம் இன்னைக்கு நடக்கக்கூடிய கொலை கொள்ளை, டாஸ்மார்க் இஷ்யூ, இந்த மாதிரி வெவ்வேறு பிரச்சனைகள் மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில அஃபெக்ட் பண்ணக்கூடியது. ஸோ இந்த கூட்டத்தை நம்ம பார்க்கும் பொழுது இவங்களுக்கு வந்து ஒரு நோக்கம் அப்படின்றது இல்லை, அரசியல் அப்படிங்கிறது மக்கள் பணி, மக்கள் மெச்சுறவன் தான் மகேசனா இருக்க முடியும், அரசனா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம முழுக்க முழுக்க ஒரு சினிமேட்டிக்கான ஒரு ஃபீலிங்கை தான் நம்மளால உணர முடியுது. ஏன்னா ஒரு சித்தாந்த பிடிப்பு ஒண்ணு இருக்கணும், நம்ம மக்களுக்காக பணியாற்றணும் அப்படின்னு இருக்கணும். சோ இங்க வந்திருக்கவங்க ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்ல தான் விஜய் அவர்களை பாக்குறதுக்காக வராங்க. இந்த கூட்டம் வந்து அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்கக்கூடிய வலிமை மிக்க கூட்டமா இருக்குமா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கேள்விக்குறி. ஏன்னா அரசியல் தெளிவு அப்படிங்கிறது இந்த மாநாட்டுல இருக்கவங்க நிறைய பேர்கிட்ட நம்ம பார்க்க முடியல. யாராலையுமே வந்து பஞ்ச் டைலாக் தான் சொல்ல முடியுதே தவிர இந்த மாநாட்டோட நோக்கமா என்ன இருக்கும், இந்த மாநாட்டோட அவுட்கமா என்ன இருக்கும், இன்னும் எட்டு ஒன்பது மாசத்துல எலெக்ஷன் வரப்போது ஒரு கிரௌடை காட்டணும் அப்படின்றதுக்காக அவங்க ஒரு மாநாடு அறிவிச்சாலுமே ஒரு மாநாட்டுக்குன்னு சில நோக்கங்கள் இருக்கணும் இல்லையா? சோ இந்த பத்து தீர்மானங்கள் என்ன நிறைவேற்ற போறாங்க அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்து விக்கிரவாண்டிலேயே ஒரு இருபத்தி ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றிருந்தாங்க. அதுல முக்கியமா நம்ம சொல்லணும்னா பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசியிருந்தாங்க, சட்ட ஒழுங்கை பத்தி பேசியிருந்தாங்க. அப்ப நம்ம தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி கேட்கணும். திருநெல்வேலியில நடந்தது இல்லையா இவங்க கவினுடைய படுகொலை, அதுக்கு தமிழக வெற்றி கழகம் குரல் கொடுத்துச்சா? என்ன மாதிரியான சமூக பிரச்சனைக்கு விஜய் அவர்களுடைய கட்சி வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கு? என்ன மாதிரியான சொல்யூஷனை நோக்கி அவங்க கொண்டு போறாங்க? வெறும் சமூக வலைதளங்கள்ல மட்டும்தான் அவங்களுடைய விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்களே அவங்கள செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிக்கணும். இன்னும் அந்த கிளாரிட்டியோட இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம நிறைய அரசியல் கட்சி தலைவர்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மேலும் வந்து இந்த வெற்றி கழக மாநாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகள், ஒரு ஒரு ரேம்ப் வாக் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஒரு ரெண்டு பக்கமும் கம்பி பத்தடிக்கு உயர்த்தி அதுல கிரீஸ் எல்லாம் தடவுறது, ஆஹ் யாருமே வந்து கேட்டை ஏறி குதிக்க கூடாது. குறிப்பா வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க, எல்லோருமே கட்டுக்கோப்பா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தொண்டர்களுக்கு அறிவுறுத்தி இருக்காரு. சோ இந்த மாதிரி பல கான்ட்ரவர்சிஸ்க்கு நடுவுல தான் வந்து தமிழக வெற்றி கழக மாநாடானது நடைபெற போகுது. சோ இந்த மாநாடு என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை உருவாக்க போகுது? ஒரு அரசியல் புரட்சியை தான் இது ஏற்படுத்த போதா? அப்படி இல்லைன்னா ஒரு ரியாலிட்டி ஷோ இல்ல ஒரு செலிபிரிட்டி ஷோ, அங்க வந்து ஒரு செலிபிரிட்டி வராரு, அவரை பாக்கிறதுக்காக பல லட்சம் பேர் குவிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா? இல்ல உண்மையிலே மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை இவங்க வந்து கோட் பண்ணுவாங்களா? அரசியல் களத்துக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா?
வெகுஜன மக்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும், இல்ல நம்ம இதை வெறும் ஃபேன் பேஸ் ஈவெண்டா தான் நம்ம இதை பார்க்கணுமா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. இந்த மாநாட்டை சுற்றி இருக்கக்கூடிய சச்சரவுகள் அப்படின்றது ஓயாம இருக்கு. ஒரு பக்கம் டிஎம்கே வந்து இவங்களுக்கு குடைச்சல் கொடுத்தாலுமே இவங்களே இவங்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. குறிப்பா வந்து அந்த கொடிக்கம்பம் ஒரு நூறு அடிக்கு ஏத்திருக்காங்க, அது ஒரு இனோவா கார் மேல விழுந்திருக்கு, அந்த காரே வந்து நசுங்கிருச்சு. Thank God அதுல வந்து யாரும் அந்த காருக்குள்ள எந்த நபர்களும் இல்லை, இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம சில தவ சில பேர் வந்து ஆக்சிடென்ட்ல இறக்குறது, அதுக்கப்புறம் பஸ் கிடைக்கல, இந்த மாதிரி நிறைய நியூஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் பாலிமர் போன்ற செய்தி நிறுவனங்கள் வந்து கறி சாப்பாடு போடுறாங்க, அந்த பந்தல்ல வந்து எழுபது ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, ஒரு மோர் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஒரு ஸ்டால் போடணும்னா ஐயாயிரம் ரூபாய் பணம் கேட்கறாங்க. இந்த மாதிரி வெவ்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த மாநாடு குறித்து வந்துட்டு இருக்கு. சோ பொதுவா ஒரு நம்ம வந்து ஒரு அறிவார்ந்த சமூகமா ஒரு மாநாட்டுல நமக்கு என்ன மாதிரியான இன்டேக் இருக்கணும் அப்படின்னா அது ஒரு மக்களுக்கான எழுச்சியா இருக்கணும். மக்கள் இந்த கோரிக்கைகளை வந்து முன்னிறுத்தி தான் அவங்களுக்கான மாநாடு நடத்துறாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை கொடுக்கணும். பட் ஆனா இந்த tamizhaga vetri kazhagaத்தோடைய இந்த மாநாட்டோட ஃபீலிங் வந்து உண்மையிலேயே அப்படிதான் இருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.